Back to my channel. So நம்ம இதில் வந்து மாவட்ட நீதிமன்றங்கள் உள்ள காலியிடங்கள் பற்றி தான். ஸோ ஆல்ரெடி நேற்று வீடியோ போட்டிருந்தேன் இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 298 வேகன்சி கிட்ட வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பியூர்லி கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட் யார், ஸோ எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அஃபிஷியல் லிங்க், ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இந்த இதுக்கு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாவட்ட நீதிமன்றங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லாகின் ஐடியை வச்சு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஃப்ரெஷ்ஷாக தான் க்ரியேட் பண்ணணும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக க்ரியேட் பண்ணி அதற்கப்புறமா மாவட்ட நீதிமன்றங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதே ப்ரொசீஜர் தான். ஆனால் வேறு ஒரு லாகின் ஐடி, வேறு ஒரு பாஸ்வேர்டு இந்த ஒரு பணியிடத்துக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டேரெக்டாக போயிட்டு எப்படி அப்ளை பண்ணணுன்றதை பாருங்கள். நம்மளும் வந்து அதில் எப்படி பண்ணணுன்றதையும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஏன்னா போன தடவை பண்ணதுதானே உங்களுக்கு அதே ப்ரொசீஜர் தான் இதுலேயும் வந்து கேட்குறாங்க. அதனால் எந்த வித புதுசான ரூல்ஸ் கிடையாது. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்றதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து கொடுங்க. நான் ஒன் டைம் மட்டும் எப்படி பண்ணணுன்றதை மட்டும் சொல்கிறேன். ஸோ இதிலேயே வந்து லிங்க் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த லிங்க்கை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹைகோர்ட் வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ டேரெக்டாக நம்ம என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத பார்க்கலாம். நேற்று இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியாச்சு. Technical man power, so postings name வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் மேன் பவருக்கு தான் எடுக்கிறாங்க. ஸோ கன்சாலிடேட் பே தான் சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதியம் 15,000 ரூபா வந்து தொகுப்பூதியமாக வந்து தராங்க. 298 வேகன்சிஸ் ஓவராலாக இருக்குது. மாவட்ட வாரியாக காலிடங்கள் பார்த்திங்கன்னா அரியலூரில் 6, செங்கல்பட்டில் 9, சென்னையில் 17, கோயம்புத்தூரில் 14, கடலூரில் 11, தருமபுரியில் 8, திண்டுக்கல்லில் 10, ஈரோட்டில் 9, கள்ளக்குறிச்சியில் 4, காஞ்சிபுரத்தில் 4, கன்னியாகுமரியில் 5, கரூரில் 6, கிருஷ்ணகிரியில் 7, மதுரையில் 13, மயிலாடுதுறையில் 3, நாகப்பட்டினத்தில் 4, நாமக்கல்லில் 7, நீலகிரியில் 7, பெரம்பலூரில் 3, புதுக்கோட்டை 15, ராமநாதபுரம் 6, ராணிப்பேட்டையில் 5, சேலமில் 10, சிவகங்கையில் 11, தென்காசியில் 4, தஞ்சாவூரில் 9, தேனியில் 5, தூத்துக்குடியில் 6, திருச்சிராப்பள்ளியில் 8, திருநெல்வேலியில் 7, திருப்பத்தூரில் 2, திருப்பூரில் 12, திருவள்ளூரில் 11 வேகன்சிஸ், திருவண்ணாமலையில் 9 வேகன்சிஸ், திருவாரூரில் 7, வேலூரில் 5 வேகன்சிஸ், விழுப்புரத்தில் 8, விருதுநகரில் 8, பாண்டிச்சேரியில் 3 வேகன்சிஸ். ஓவராலாக 38 மாவட்டம் தமிழகத்தில் இருக்கிறது இல்லாமல் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கும் 3 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 298 வேகன்சிஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் வைஸ் குவாலிஃபிகேஷனை பார்க்கலாம். ஏஜ் வைஸ் குவாலிஃபிகேஷன் 10/7/2024 அந்த தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 35 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Age barred if they have completed 35 வயசை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏஜ் பார்டுன்னு சொல்லியிருக்காங்க. Will be summarily rejected and no correspondence in this regard will be entertained. So இந்த 35 வயசுக்கு மேலே உள்ளவங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, அது வந்து எலிஜிபிள் கிடையாது, ஏஜ் பார்டுன்னு சொல்லி இவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் வந்து அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த basic computer science, BSc computer science, BSc IT படித்தவங்க, பிசிஏ படித்தவங்க, பிஇ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, BTech, MCA, MSc computer science, ME computer science, MTech, MSc IT. So இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து படிச்சிருக்கிற மாணவர்களுக்கு தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா ஃபுல்லாகவே வந்து டெக்னிக்கல் சம்மந்தமாக இருக்கிற ஒர்க்கு, அதனால BSc computer science, MSc computer science இந்த மாதிரி படித்தவங்களுக்கு தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இந்த ஒரு பணியிடம் அப்படின்றத எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக வந்து சொல்லியிருக்காங்க. அதர் மேஜர் உள்ளவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை நான் வந்து இப்போ மென்ஷன் பண்ணி சொல்லிட்டேன். ஸோ உள்ளே போய்ட்டு அப்ளை பண்ணிட்டு பிகாம் டிகிரி இல்லை, ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுலாம் கேட்க வேணாம். ஸோ அதே மாதிரி பிகாம் சிஏ, நான் bachelor of commerce computer application படிச்சிருக்கேன், அப்ளை பண்ணலாமான்னா பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து கொடுத்துருக்கிறதே இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க டிகிரி. ஸோ அதனால் இந்த ஒரு பணியிடத்துக்கு பேசிக், அதாவது சயின்ஸ் படித்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை வந்து ஷோராக சொல்லிட்டேன். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. மோட் ஆஃப் செலெக்ஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு டிகிரி ஸ்டாண்டர்டில் என்ன மாதிரியான பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்களோ அப்படி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதற்கப்புறமா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஸ்கில்லை வந்து செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து செக் பண்ணுறாங்க. உங்களுடைய எப்படி வந்து செயல்படுறீங்க அப்படின்றதையும் வந்து செக் பண்ணுறாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி இன்டர்வியூ, ஸோ இது வந்து பேசிக் ப்ரிலிமினரி இன்டர்வியூ. அடுத்தது ஃபைனல் இன்டர்வியூன்னு ஒன்று இருக்குது. The candidate will be short listed final interview as per merit based. So இந்த ப்ரிலிமினரி இன்டர்வியூவில் எவ்வளோ இது பண்ணுறீங்களோ அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 1:3 ரேஷியோவில் அடுத்த கட்டமான ஃபைனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்றாங்க. The final selection candidates will be made on the basis of combined marks secured by the candidate in preliminary interview and final interview. So ரெண்டு இன்டர்வியூ மார்க்கையும் சேர்த்து தான் ஃபைனல் இன்டர்வியூ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ நடைபெறும் இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா preliminary interview will be conducted the campus of principal district court, district concerned அது எனி பிளேஸ். ஸோ டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட நீதிமன்றங்கள் எங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அங்கே வந்து இந்த இன்டர்வியூன்றது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த சேஞ்சஸ் அப்படின்றது வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் இன்டர்வியூவும் இதே மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சேஞ்சஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்டிமேட் பண்ணுன்றதை சொல்லியிருக்காங்க. The date of main interview, certificate verification will be intimated to the eligible candidates only through on the official website of the High Court Madras. So யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் வந்து ஃபைனல் இன்டர்வியூ எலிஜிபிள்ன்றதை வெப்சைட்டில் தான் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். வெப்சைட்டையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Publication of results, the selection it be hosted the Madras High Court website based on the merit only. So மெரிட்டில் தான் வந்து செலக்ட் பண்ணுறோம். எந்த வித ரெக்கமெண்டேஷனோ மித்தபடி வந்து வேறு பொய்யான வாக்குமூலத்தை நம்பி நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் அந்தந்த மாவட்ட நீதிமன்றத்தில் தான் வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். 15,000 ரூபா வந்து உங்களுக்கு கன்சாலிடேட் பே வந்து தராங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11/7, நேற்று தினத்துலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரே வாரம் தான் வந்து அப்ளிகேஷன் டேட் இருக்குது. 11/7லேருந்து 18/7 வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்றதை நான் பேசிக்காக வந்து சொல்கிறேன்.
ஸோ இதுதான் வந்து அந்த போஸ்டிங்ஸ்க்கான APPLICATION LINK. So மாவட்ட நீதித்துறையில் இ-சேவா கேந்திராவுக்கான ஒப்பந்த பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஆன்லைன் போர்ட்டலுக்கு வரவேற்கிறோம். ஸோ இதற்கு வந்து தனியான ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தான் இது சம்மந்தமான அப்டேட்ஸ். ஸோ அடுத்த கட்டமாக வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது எல்லாமே இந்த சைட்டில் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. மாவட்ட நீதித்துறையில் இ-சேவா சென்டர் வந்து ஒப்பந்த பணியாளர்கள் பணியிடங்களுக்கு உள்நுழைந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் புதிதாக விண்ணப்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த பேஜ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்னஞ்சல் உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுக்கணும். கீழே வந்து contact number, name, password. So எப்படி நீங்கள் மாவட்ட நீதிமன்றங்களுக்கு பண்ணீங்களோ அதே மாதிரியான ப்ரொசீஜர் இதுக்கு வந்து தனியாக தான் பண்ணணும். ஆல்ரெடி கொடுத்த பாஸ்வேர்டோ கொடுத்த யூசர் ஐடியோ இதுக்கு வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிச்சுன்னா வச்சுக்கோங்க. இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக இதுக்காக பண்ணிவிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட் அப்படி வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ என்ன சிம்பிளான ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். உங்களோட இமெயில் ஐடி கொடுக்க போகிறீங்க, ஃபோன் நம்பர் கொடுக்க போகிறீங்க, உங்கள் நேமு, இனிஷியலு, அப்புறம் வந்து பாஸ்வேர்டை செட் பண்ண போகிறீங்க, லாஸ்ட்டாக உள்ள கேப்சாவை என்ட்ரு பண்ண போகிறீங்க. இதுதான் ப்ரொசீஜர். இது பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பேர், பாஸ்வேர்டு வரப்போது மறுபடியும் கேப்சாவை என்ட்ரு பண்ணி சமர்ப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் போய்ட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் கூட நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் இருந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு பணியிடத்துக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் எனக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு கிடைச்சா ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த டெப்டேஷன் பீரியட் அப்படின்றது எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. கான்ட்ராக்ட்னு சொல்லியிருக்காங்களே தவிர இது வந்து இத்தனை மாதத்துக்கு இத்தனை இத்தனை வருஷத்துக்குன்னா வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் இந்த பீரியட் அப்படின்றது கண்டினியூவாக ஆகும். கான்ட்ராக்ட் பேசிஸில் உள்ள ஜாபாக தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஒரு பணியிடத்துக்கு தாராளமாக மாவட்டத்தில் உள்ளூர்லேயே எனக்கு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அது நீதித்துறையில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றப்ப தாராளமாக வந்து இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் அது உங்களுக்கு இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மாவட்ட நீதிமன்றங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. So examiner, reader, bailiff, office assistant இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.